அனைவருக்கும் வணக்கம். இன்று 17/3/2025 இன்றைய தங்க நிலவரத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 22 கேரட் ஒரு கிராம் 10 ரூபாய் குறைந்து 8210 ரூபாயாகவும், 8 கிராமுக்கு 80 ரூபாய் குறைந்து சவரன் 65,680ஆகவும் விற்பனை ஆகி கொண்டுள்ளது. 24 கேரட் ஒரு கிராம் 11 ரூபாய் குறைந்து 8956 ரூபாயாகவும், 8 கிராமிற்கு 88 ரூபாய் குறைந்து 71,648 ரூபாயாகவும் விற்பனையாகி கொண்டுள்ளது. 18 கேரட் கிராமிற்கு 5 ரூபாய் குறைந்து 6,775 ரூபாயாகவும், 8 கிராமுக்கு 40 ரூபாய் குறைந்து 54,200 ரூபாயாகவும் விற்பனையாகி கொண்டுள்ளது. சில்வர் கிராமிற்கு 10 பைசா குறைந்து 111 ரூபாய் 90 பைசாவாகவும், கிலோவுக்கு 100 ரூபாய் குறைந்து 1,11,900 ரூபாயாகவும் இன்று விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வீடியோ பார்த்ததற்கு நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.